அடுத்து அந்த வாரிசு, அந்த தாய், அந்த பூமி, அந்த பூத உடல் என்ன அப்படின்னா, அந்த ஆதிபராசக்தி அன்னை இந்த இயற்கையை இந்த உலகத்தையும் படைக்கும் பொழுது நெருப்பு அண்டமகா பிரளய அண்டமகா சூரிய குடும்பத்திலிருந்து பிரிந்த நெருப்பை அது வந்து அழுக்கு, உலக பெரிய அழுக்கு எதிரானா அந்த உலகம். அந்த அந்த அழுக்கு அந்த உலகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பதப்படுத்தி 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 ஜீவராசிகள் உருவாக தேவையான அத்துணை செயல்பாடுகளையும் அம்பாள் வந்து பண்ணுறாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அழுக்கு, அந்த அழுக்கை எல்லாத்தையும் களையிறாங்க. களைஞ்சி இந்த ஜீவராசிகள் உருவாகிறதுக்கு தேவையான அத்துணையும் அந்த அம்பாள் வந்து செயல்படுத்துகிறாங்க. இது அப்படியே சாதாரண மானுட உட உடலுக்குள்ளார வருவோம். சாதாரண மானுட உடல் ஏந்திய அந்த பெண் தாய்மார்கள் ஒரு ஆணாகப்பட்டவனின் நாதத்தை, அந்த கழிவை கருவாக சுமந்து ஒரு புதிய புதிய உயிரினத்தை இந்த பூலோகத்திற்கு விஜயம் செய்கிற காரணகாரியாக அந்த சாதாரண மண் பூத உடலாகி அந்த பெண் தாய், அந்த தெய்வம். புரிஞ்சுதோ? நாங்கள் எதுக்கு எதுக்குள்ளார கொண்டு வரோன்னு புரிஞ்சுதோ? அதனால் அவங்கள மதிக்கணும். அவங்கள வைங்கடா அப்படிம்பாங்க. அவ யாராக வேணா இருக்கட்டும், எவ்வளோ வேணா இருக்கட்டும், என்ன மாதிரியான ஒரு துரோகம் செய்கிறவளாக இருக்கட்டும், கெடுதல் செய்கிறவளாக இருக்கட்டும், கொலகாரியோ கொள்ளக்காரியோ, அதற்கு காரணமானவர்களும் அந்த இருபத்தி ஏழு கலகக்காரர்கள், ஒன்பது திருடர்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள், முழுக்க முழுக்க தெய்வங்கள் தான் காரணம். அதனால் அவங்க ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கள நாம் வந்து வெறுக்கக்கூடாது, ஒதுக்கக்கூடாது. காரணமும் நம்மளுக்கு தெரியுது. இப்போ சாதாரண மானிடனுக்கு வந்து அந்த செயல்பாடு அவனுக்கு எதுவுமே அவனுடைய மூளைக்கு எட்டாத ஒன்றா. அதே நேரத்தில் விடயம் அறிந்தவர்கள், ஆன்மீகம் சார்ந்த பெரியோர்கள், இந்த புலோகத்தில் பிரவேசிக்கும் பொழுது பிரச்சனைகளை காண நேர்ந்தால் அவர்களுக்கு நல்ல அறிவுரை புகட்டி இனி வரும் காலங்களில் இந்த நாடு ஆசிவகர் ஆசிவகர் நாடாகும், தனி நாடாகும், தனி அந்தஸ்து பெறும், உலகின் முன்னோடியாக திகழும் நாடாக உருப்பெறும், உருமாறிக் கொண்டிருக்கிறது. இது ஆசிவக சித்தர்கள் ஆசிவகர்கள் சித்தர்கள் அரசு கட்டளை ஆணை. சந்தோஷம், நல்லது.